அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போன வீடியோட கண்டினியூஷன் தான். நேற்று கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போகல, ஏன்னா சாலிகாவே இங்கே தான் இருந்துச்சா, அதனால் இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இங்கேயே பொழுதை கழிச்சாச்சு. கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதுக்காக கிளம்பிட்டோம். அவங்க அத்தம்மா கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்துச்சு புள்ள, போயிட்டு வரேன் இருங்க அத்தம்மா, அஃப்ரீனை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் அஃப்ரீனை விட்டுட்டு தான் போனோம். அஃப்ரா குட்டி வந்துட்டு இருக்க மாட்டா, கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கிறனால. எங்கள் அம்மாட்ட வந்துட்டு இருந்து பழகிட்டால, ஏன்னா அவங்க பக்கத்துல இருக்காங்க, அவங்க தூரமாக இருக்கிறனால இருக்க மாட்டிக்கிட்டா. பைக்லேயே கிளம்பிட்டோம் ஜாலியாக. கும்ளியில் பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால தான் எப்போ வந்தாலும் நாங்கள் வாங்கிட்டு போவோம். வண்டி பெரியார் போகிறனால பக்கத்தில் இருக்கிறனால அப்படியே வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த தடவை வண்டி பெரியார் போகல, மேரேஜ் மட்டும்தான் அட்டன் பண்ணோம். போகிற வழி பார்த்தீங்கன்னா நல்லா மழை என்ன சொல்கிறது, மழை ஹெவியாக இல்லை, ஒரு மாதிரி தூரிக்கிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு வந்துட்டு. அதனால தான் கம்மம் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊரில் வந்துட்டு எப்போ பாரு டிராஃபிக்காக பச்சை பசேன்னு பார்க்கவே முடியாது ஆல்மோஸ்ட். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், பச்சை பசேன்னு இருக்கும், எங்கிட்டு பார்த்தாலும் அப்படியே மிஸ்டாக நல்லாயிருக்கும். நல்லா இருக்குல்ல எங்கள் ஊர், வீரரோட ஊர். அதனால தான் இந்த ஊரில் இருக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் எங்களோட சுச்சுவேஷன்னால நாங்கள் சென்னையில் இருக்கோம். எங்களுக்கு நல்ல ஜாப் அங்கே கிடச்சிச்சின்னா இன்ஷால்லா நாங்கள் அங்கே போயிடுவோம். எங்கே இருந்தாலும் நமக்கு வேலை ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. என்ன சொல்கிறது, காசு இல்லைன்னா நம்ம பிள்ளைங்கள பார்த்துக்க முடியாது. உண்மை தானேங்க. இப்போது நம்ம ஒரு இடத்துக்கு போய் இருக்கோம்னு வைங்களேன், கண்டிப்பாக ஒரு வருமானம் வேணும். நாங்கள் இருந்திருக்கோம், கொஞ்ச நாள் இருந்து பார்த்துருக்கோம், பட்டு பிஸ்னஸ்லாம் செஞ்சு பார்த்துருக்கோம், பட் எங்களுக்கு செட் ஆகலை. அதனால எங்களுக்குள்ளே சண்டைலாம் வர ஸ்டார்ட் ஆச்சு. சரி எதுக்கு வேணாம், அப்புறம் ஃபேமிலி ப்ராப்ளம் கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்துட்டு சரி வேணாம், நல்லா சம்பாதிச்சுட்டு அப்புறமா நம்ம ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் டிசைட் பண்ணி வச்சுருக்கோம். இன்ஷால்லா கண்டிப்பாக வீடு கட்டுவோம், ஊருக்கு போவோம், எல்லார் முன்னாடியும் நல்லா இருந்து காமிக்கணும். அதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய மைண்ட் செட்டு, வீரரோட மைண்ட் செட்டுமே அதுதான். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வீரரோட ரிலேட்டிவ் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே சொந்த வீடு இருக்குது. சந்தோஷமாக தான் சொல்கிறேன் நான். அதே மாதிரியே என்னோட வீரருக்குமே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். அது எல்லா ஒய்ஃப்க்கும் இருக்கிறது தானே. இப்போ நம்ம போனோன்னு வைங்களேன், எங்கள் மாமியார் வீடு இருக்குது, பட் அவங்க இருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன வீடு தான். அதில் நாங்கள் எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறோம். எங்கள் நாத்தனார் எல்லாரும் வந்தாங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாத்தனாருக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, என் பெரிய சின்ன நாத்தனாருக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. அதனால கொஞ்சம் இதாக இருக்கும். எங்கள் வீடுன்னு வைங்களேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஹவுஸ் ஓனர் இல்லை, அந்த மாதிரி இருக்கும்ல. அதனால் நாங்கள் ஒரு வீடு கட்டணும், கீழே நாங்கள் இருந்துக்கிறணும், மேலே எங்கள் மாமியார் இருந்துக்கிறணும், அந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அதுதான் நடக்கும். இன்ஷால்லா வந்துட்டு கண்டிப்பாக நடக்கும். தேவையில்லாமல் எதுவும் நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு எதுவும் பேசாதீங்க, அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. நான் போன இதுலேயே ரிப்ளை பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு.
எங்கள் என்ன சொல்கிறது, எங்கள் ஃபேமிலி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் தெரியுமே. எவ்வளோ நாங்கள் சண்டை போட்டிருந்தாலுமே நாங்களாக தான் போவோமே தவிர, நாங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, நாங்களாக தான் போவோம். யாரும் எங்களை கூப்பிட மாட்டாங்க, யாரும் எங்ககிட்ட பேச மாட்டாங்க. நாங்கள் எவ்வளோ கோவப்பட்டாலும் சண்டை போட்டாலும் வீரருக்கெலாம் கொஞ்சம் ரோஷம் இருக்கும். பட் நான் அப்படி கிடையாது. உண்மையாக அல்ல ஹக்கா சொல்ல போனால் நானாக தான் உங்களை கன்வின்ஸ் பண்ணுவேன், இப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம ஃபேமிலி தானே, நம்மளாம் ஃபேமிலியாக இருக்கணும் அப்படி தான் சொல்லுவேன். மாமியார் மருமக சண்டை போட்டுட்டா உடனே வந்து அம்மாட்ட சொல்கிறது. எங்கள் அம்மா கிட்ட வந்துட்டு இது வரைக்கும் எங்கள் மாமியார் எனக்கும் சண்டை வந்தால் கூட நான் வந்துட்டு எங்கள் அம்மா கிட்டலாம் சொன்னது கிடையாது. எங்கள் மாமியாரை வந்துட்டு எதிர்த்து பேசினது கிடையாது, எதிர்த்து சண்டை போட்டது கிடையாது. அவங்கக்கிட்ட போய் அந்த மாதிரிலாம் நான் பண்ணது கிடையாது. அது எல்லாருக்குமே தெரியும். எங்கள் ரிலேட்டிவாக இருக்காங்கல்ல, மோஸ்ட்லி க்ளோஸ் ரிலேட்டிவாக இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்களாக ஒன்று கற்பனை பண்ணிக்கிறீங்க, நீங்களாக ஒன்று சொல்கிறீங்க, நாங்கள் ஏதோ ஊருக்கே போகாத மாதிரி சொல்கிறீங்க, எனக்கு ஏதோ ஊரே பிடிக்காத மாதிரி சொல்கிறீங்க. எனக்கு எங்கள் ஊரை விட வீரோட ஊர் தான் பிடிக்குமே. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது வந்துட்டு நாங்கள் கடைக்கு வந்து எங்கள் மாமனார் வேலை செய்கிற கடைக்கு பக்கத்தில் தான் ஸ்பைசஸ் கடை இருந்துச்சு. அங்கேயே போய் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு தான் வாங்கி பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லாமே பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. கிராம்புலாம் நல்லா வாசனையாக இருந்துச்சு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. அதனால் அந்த கடையிலே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்கன்னா டைமும் கம்மியாக தான் இருந்துச்சு. ஈவினிங் நாங்கள் கிளம்பணும். சாலியாவும் எங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்து மதியானம் லஞ்ச் வந்துட்டு வெளியில் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். பட் மழைனால கடையிலேருந்து வாங்கிட்டு போய் வீட்லேயே சாப்பிட்டுக்கிட்டோம். நாங்கள்லாம் அப்படி தாங்க இருப்போம். என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி வஞ்சன்ஸ் வச்சுட்டு அந்த மாதிரி. என் நாத்தனாரும் இல்லை, எங்கள் அண்ணன் ஒய்ஃபும் இல்லை. நாங்கள் சண்டை போட்டாலுமே அதெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு நாள் தான். இப்போ எங்கள் அம்மா எங்கள் அண்ணனை பற்றி சொல்கிறீங்க, உங்கள் அண்ணன் அப்படி மாமியார் வீட்டோட போயிருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி. நாங்கள் மாமியார் வீட்டோட இல்லைங்க, நாங்கள் தனியாக இல்லை, ஒரே ஊரில் இருந்தால் உடனே அம்மா வீட்டோட இருக்கீங்கன்னு அர்த்தமா? நான் டெய்லி போய் எங்கள் அம்மா வீட்லையா படுத்து தூங்கிட்டு இருக்கேன், இல்லை சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா, என் குழந்தைய இப்போ நான் வேலைக்கு போகிறனால விட்டுட்டு போகிறேன். ஏன்னா ஒரு சேஃப்டி வேணும். என்ன சொல்லி, இப்போ எங்கள் மாமியார் இருந்தாங்கன்னா மாமியார் வீட்டில் விட்டுட்டு போவேன். இப்போ எங்கள் அம்மா பக்கத்தில் இருக்காங்க, அதனால எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு போகிறேன். ஒரு சேஃப்டி வேணாமா? ரெண்டுமே எனக்கு பொம்பளை குழந்தைங்க இருக்குது. உங்களுக்காக நான் கௌரவம் பார்த்து ஐயோ எப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் என் வீட்டிலேயே வச்சுட்டு போக முடியுமா? நீங்கள் வந்துட்டு பேசிட்டு போயிடுவீங்க. பேசுகிற நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் வந்துட்டு நான் 1 இயர் ஒன்ஸ் ஊருக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க. நான் 6 மந்த்ஸ் 3 டைம்ஸ் போகிறேன். 1 இயர் ஒன்ஸ் கண்டிப்பாக போவேன். உங்களுக்கு வந்து நான் மாதம் மாதம் ஊருக்கு போகணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தகுந்த மாதிரி எங்களுக்கு கம்பத்துலேயே ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அங்கேயே செட்டில் ஆகிட்டு எங்கள் மாமனார் மாமியாரை பார்த்துக்குருவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க. ஜாப் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏதோ பேசணும்னு பேசிகிட்டு இருக்கீங்க, அதுதான் ஒரு மாதிரி ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. இதில் வேறு நீங்கள் என் அண்ணன்னு சொல்லிக்கிறீங்க. என் அண்ணனுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். என்ன சொல்கிறது, ஏன் அப்படி அண்ணன்னு சொல்கிறீங்க? அண்ணனோ தம்பியோ பிரதர் தானே, அண்ணனோ தம்பியோ சொல்லிக்கிறீங்க. அதுதான் எனக்கு புரியலை.
எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணவும் தெரியலை. அப்போ வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். கடையிலே வாங்கி சாப்பிட்டுட்டோம். சாலிகா வந்துட்டு கிளம்பிருச்சு. ஏன்னா அதுக்கு 3 மணிக்கு மேலே ஆச்சுன்னு வைங்களேன், மலை மேலே போகணும்ல, கொஞ்சம் பனியாக இருக்கும், பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். மழை தூறிக்கிட்டே இருந்தனால கிளம்பிட்டாங்க. நான் வாங்கிட்டு வந்த லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா என்னோடய மாமியார் தான் வாங்கி கொடுத்தாங்க. அதை தான் வியர் பண்ணியிருந்தேன். நான் வந்துட்டு மோஸ்ட்லி ஏன் இருக்க மாட்டேன், எங்கள் வீட்டுக்கார் மட்டும் இருந்தால் தான் இருப்பேன்னா, எங்களுக்கும் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அது வந்துட்டு எங்களை சுற்றி இருக்கிற க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கு தெரியும். ஏன் நான் என் ஹஸ்பண்ட் இருந்தால் மட்டும் வீட்டில் ஸ்டே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கு தெரியும். அதை வந்துட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. யாரையும் இப்போ என் மாமியாராகவே இருந்தாலுமே அவங்க இப்படி தான் சொல்லிட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் தான் சொல்ல முடியும். அவங்களோட கேரக்டரை டேமேஜ் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏன்னா அது எங்களோட ஃபேமிலி, சரிங்களா? சொல்லணுன்னா நான் 1000 சொல்லலாம், 1000 கஷ்டம் இருக்கும் எங்களுக்குள்ளேயுமே. ஆல்ரெடி சொல்லிட்டேனே, செருப்பால் அடித்தாலுமே நாங்கள் போயிருக்கோம். அந்த மாதிரி தான் நானும் வீரரும் இருக்கோம். அல்லாஹ் தகுந்த மாதிரி எங்களுக்கு பரக்கத் தருவான் நான் நம்புகிறேன். உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கேட்ட கொஷின் வந்துட்டு எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இது நீங்கள் 1 or 2 times கேட்டிருக்கீங்க இதே மாதிரி. நான் அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டேன். சரி நம்ம எதுக்கு இக்னோர் பண்ணணும், ஆன்சர் பண்ணிடுவோம், இவங்க பப்ளிக்காக தானே கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எங்கள் அம்மா வந்துட்டு எனக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. எங்கள் ஊரில், சொந்த ஊரில் வீடு கட்டி கொடுத்தாங்க. அதை வந்துட்டு நான் கொடுத்துட்டு, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட இடம், உங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. போன டைம் நான் ஊருக்கு போயிருந்தேன்ல, அப்போ வந்து என் பிள்ளைய விட்டுட்டு போயிட்டேன், என் பெரிய பிள்ளைய. அது கஷ்டமாக இருந்துச்சு ஷேர் பண்ணி. இந்த விஷயமா தான் நான் போயிருந்தேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட இடம். அந்த காசில் பார்த்தீங்கன்னா என்னோட வீரருக்கு ஒரு வீடு இருக்கணும், எங்கள் மாமியார் எல்லாருமே நாங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த இடம் நாங்கள் வாங்கியிருக்கோம். அப்படி எனக்கு அந்த ஊர் பிடிக்காததுன்னா எங்கள் அம்மா கட்டி கொடுத்த வீடை விற்றுட்டு நான் வந்துட்டு இது வாங்க மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? ஆசை ஆசையாக எங்கள் அம்மா என் பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு கட்டி கொடுத்தாங்க. இதான் எங்கள் மாமியார் வீடு, அப்படியே பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு வீட்டில் இருந்தாங்க, இப்போ வேறு வீட்டில் இருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி சாயங்காலம் வரும்ல, அதை இப்படி பிடிச்சி வச்சுட்டு தான் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அதான் சொன்ன மாதிரி அங்கே கட்டி கொடுத்த வீடை விற்றுட்டேன்னா எங்கள் அண்ணனுக்கு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அந்த காசில் நான் இடம் வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்களா, அந்த இடம் தான் நம்மளோட இடம். இன்ஷால்லா அதில் தான் வீடு கட்டலான்னு சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கு வந்துட்டு நானும் வீரரும் கண்டிப்பாக உழைக்கணும். இனிமேல் அவங்க அத்தா செய்வாங்க, அவங்க அம்மா செய்வாங்க, அவங்கக்கிட்ட இல்லைன்னா அதோட அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். அவங்கக்கிட்ட அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இல்லையே அப்படிலாம் நோண்டக்கூடாது. நம்மளா சம்பாதிச்சு, என்னோட வீரர் சம்பாதிக்கிறாங்களா ஓகே, நான் சம்பாதிக்கிறேன்னா ஓகே, அதை வச்சுட்டு நாங்கள் எப்படி லைஃப்பில் முன்னேறணும், எங்கள் பிள்ளைங்களை எப்படி பார்த்துக்கணும், எங்கள் மாமியார் மாமியாரை பார்த்துக்க எங்களுக்கு தெரியும். கடைசியில் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்க போகிறது கிடையாது, நாங்கள் தான் பார்த்துக்க போகிறோம். அவங்க எப்படி இருந்தாலுமே நாங்கள் தான் பார்த்துக்க போகிறோம், சரிங்களா? உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இனிமேல் ஒருத்தரோட ஃபுல்லாக எந்த டீட்டெயில்ஸும் தெரியாமல் கமெண்ட் பண்ணாதீங்க. அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம் ஊருக்கு. அவங்க அத்தம்மா கிட்டே ஏதோ பிள்ளை பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஊருக்கு வரும்போது ஒரு மாதிரி இருக்கும், போகும்போது ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். அது எல்லாருக்குமே இருக்கிறது தானே, அந்த மாதிரி தான்.
ஒரு மாதிரி இருந்துச்சு. அதோட கிளம்பிட்டோம். என்ன பண்ண முடியும் நம்மளால், அதுக்கு மேலே தங்க முடியாது. பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கா. அப்புறம் நம்ம வேலைக்கு போகணும், ஊரில் ரெண்ட் கொடுக்கணும், இங்கேயும் ரெண்ட் கொடுக்கணும், எங்கள் மாமியார் வீட்டுக்கு ரெண்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி எங்களுக்கு பல சுச்சுவேஷன் இருக்குது, பல ஸ்ட்ரகிள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். உங்களோட ஜட்ஜ்மெண்ட்டுக்கெலாம் என்ன சொல்கிறது, நான் ஆன்சர் பண்ண முடியாது. உங்களுக்கு இன்னும் கிளியராக வேணும்னா ஹஸ்பண்ட் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவாங்க இதுக்கு. ஏன்னா அவங்களுக்கே அது ஒரு மாதிரி ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. யார் ஒரு மாதிரி சொன்னாங்க அவங்க. பட் அதை நான் சொல்ல விரும்பலை. உங்களுக்கு யாருக்காவது நான் அது இந்த ரெண்டு வீடியோவில் ஏதாவது தப்பாக சொல்லியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். பட்டு கேரக்டர் டேமேஜ் பண்ணுறது, ஒரு மாதிரியாக பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் புரிஞ்சுக்கிருவேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிருவேன். அல்லாஹ்க்கு தெரியும் என்னைய பற்றி, அது போதும். ஒருத்தர் ஒருத்தருக்கா நான் நல்லவ கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூவ் பண்ண முடியாதுல்ல. யாராவது ஒருத்தருக்கு நம்ம கெட்டவங்களா தான் இருப்போம், அப்படியே இருந்துட்டு போவோம்.
ஆ உட்காரு உட்காரு.
நம்ம ஃபேமிலிக்கு நம்மளை பற்றி தெரியும்ல, என்னோடய ஃபேமிலிக்கு தெரியும், வேற ஃபேமிலிக்கு தெரியும் நான் எப்படின்னு சொல்லிட்டு.
ம். என்னடா?
அது போதும் எனக்கு.
ஆ.
வாவ், சூப்பரா இருக்கு. போட்டு போட்டு போட்டுமா? எங்க போறோம்?
ஊருக்கு நம்ம வீட்டுக்கு போறோம்.
ஊருக்குமா?
நம்ம வீட்டுக்கு போறோம். ஊரே ஊரா சுத்த முடியுமா?
வருங்க.
எதுக்கு?
அம்மிக்கு வலிக்கணுமா கால்ல.
என்ன வலிக்குது?
எங்கம்மா போயிட்டு வந்த?
நல்லா இருக்கா பஸ்? நல்லா இருக்கா?
எங்கம்மா போயிட்டு வந்த? ஆ.
நெகை கடிக்கக்கூடாது, நெகை கடிக்கக்கூடாது.
நீங்க கடிக்கிறீங்க,
சரி சாரி, இனிமேல் கடிக்க மாட்டேன்.
அடிச்சிருவேன்.
சரிம்மா.
சரி, இங்க கடிப்பீங்களா? வந்துடுவேன்.
ஆ.
அவனை அதிகமா அதிகமா அத்தாவ
அவனா? அடிக்கக்கூடாதும்மா, பாவம்மா.
அத்தா நல்லா கடிக்கிறாங்களா அப்படின்னுமா கூட்டு வரலமா.
உங்க அத்தம்மா கூட்டு வரலையா? ஏம்மா? யார் வரணும்?
தாரா
ராதா பிடிக்குமா? யார் பிடிக்கும்?
ரெண்டு பேரும் பிடிக்கும்.
ராதா அத்தம்மாவா?
ஆமா, தாரா அத்தம்மா, சாலியா மாமியா பிடிக்கும், ஃபைசியா பஸ்ஸா பிடிக்கும், எல்லாரும் பிடிக்கும்.
ஐயோ, சாலியா மாமி. ஆஹா ஆஹா.
ஆமா,
ஏன் நீ பருவ அடிச்சப்ப?
அடிக்கலமா, அடிக்கல, வெள்ளாண்டுட்டேன்.
ஆ விளையாண்டியா?
ஆமா,
பருமச்சானை மிஸ் பண்றியா?
அது வெள்ளாண்ட.
அடிச்சு விளையாண்டியா?
ஆமா,
மாமா பேர் சொல்லிட்டு சொன்ன, எப்படி சொன்ன?
சௌகன் மாமா.
சௌகர் மாமாவா?
சாலியா வீட்டுக்காரு.
சாலை வீட்டுக்காரர் சொல்லக்கூடாது, மாமா சொல்லுங்க.
ஆ ஆ
மாமா சொல்லுவாரு.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நேத்து நீ சொன்ன,
நான் தெரியாம சொல்லிட்டேன், சின்ன பிள்ளை சொல்லு.
நேத்து நீ சொன்ன இல்ல?
சின்ன பிள்ளை தெரியுமா தோட்டம். சொல்லுங்க அத்தா மாமாவை சொல்லுங்க.
சரி மாமா, சௌகர் மாமா, சௌகர் மாமா.
அத்தம்மா இல்ல ஜாலியா இருந்துச்சா?
ஜாலியா இருந்துச்சுமா. நல்லா இருக்குல்ல? பத்தி நேத்து நான் பறக்க போறேம்மா.
இன்னொரு நாள் வருவோம் சொல். குட்டுன்னு சொல்லிட்டு போ.
மறுக்கு குட்டல்.
ம்.
எனக்கு தூக்கம் வருது.
சரி செல்லம்.
இன்ன வரைக்கும் தூங்குறேன் திரும்ப.
சாலியா மாமி எங்க?
சாலியா மாமி எனக்கு வீட்டுல
உன்னை ஆத்துக்கு கூட்டு போல சாலியா மாமி.
அம்மா.
சோகமா உட்காருமா, திரும்பி ஆத்து கூட்டு போல மாமி. கவலைப்படு கவலைப்படு.
டேய்
கவலைப்படும் போது ஏப்பா மூட ஆஃப் பண்ற? கவலைப்படுமா.
அம்மா அத்தை சிரிக்கிறாங்கம்மா.
சரி நீ கவலைப்படுமா. சரி திட்டுற, நீ கவலைப்படுமா.
அம்மா தூக்கம் வருது.
சரி.
எனக்கு தூக்கம் வருதுமா.
தம்பிஸ் தேட்டரா அது?
ம்
ஃபர்ஸ்ட்ல அந்த தேட்டர் இல்லை தானே?
தம்பி
இருந்துச்சு.
நம்ம இருந்தப்ப இல்லை இல்லப்பா.
பாரு.
நம்ம இருந்தப்ப வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
நம்ம இங்க வந்து ஒரே ஒரு படம் தான் பார்த்துருக்கோம். இப்போ படமே நம்ம படத்துக்கு போய் ரொம்ப வருஷம் ஆச்சுல.
ஆமாம், லாஸ்ட்டாக சரி போவோம், ஒரு நாள் போவோம்.
இல்லை போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணோம்ல.
போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணோமா?
ஆமா, நான் முடிவு பண்ணல, அதுக்கப்புறம் போகவே இல்லைல்ல படத்துக்கு.
அப்போ ஆமாம், நீ பெர்மிஷன் கொடுத்தா தான் போக முடியும்.
ஆமா. என்னடா பண்ற? இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா செல்லம்.
அத்தா கிட்ட இருமா
அது
அஃபீன்மா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு அம்மா கிட்ட வந்து உட்கார்.
சும்மா இங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா அஃபீன்மா, அப்படி உட்கார். வேடிக்கை பார்க்க போறியா? ஆ, நீ ஏன் கவலையா இருக்க?
என்னது என்னது
நீ ஏன்டி கவலையா இருக்க? இவ ஏன்டா கவலையா இருக்கு?
இந்த பஸ்ல
என்னாச்சு?
என்ன அஃபீனு?
போலாமா? நானே கேரளா கூட்டு போறேன்னு இருக்கேன்.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது போலாம்.
டைம் இல்லை, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமா?
நெக்ஸ்ட் டைம் மாமி வீட்டுக்கு வரும்போது திரும்ப.
சரிங்க, வா வா.
நான் சாலியா மாமி
சாலியா மாமி, சாலியா மாமி நம்ம கூட தான் இருந்துச்சு. இங்க திரும்படி.
அப்புறம் எப்படி போக முடியும்?
வீட்டுக்கு போறேன். சாலியா மாமி வீட்டுக்கு போலக்கா.
அது
சாலியா மாமி வீட்டுக்கு போல. சாலியா மாமி
நெக்ஸ்ட் டைம் போலாம் சொல்லு, நெக்ஸ்ட் டைம் போலாம் சொல்லு.
நெக்ஸ்ட் டைம் போகலாம். அப்பதான் சாடி பண்ண.
ஏய் அஃபீனே திரும்புடி.
உட்காருங்கிட்டு
டேய் அவன் தான் போயிட்டு வரா.
பஸ் போயிடுச்சு, கீழே விழ போகிறோம், உட்காரு, படுத்துக்க. சரி வா வா வா.
சரி தானே.
ஆமா, கால் வலிக்குது அப்பதான்.
வா அஃபீன், உட்காரு அஃபீன்.
சரிக்கா.
கல்யாணத்துக்கு வந்தோம், அதனால கல்யாணத்துக்கு போனோம்.
ஆமா, சாலியா மாமி இங்கே தான்
சாலியா மாமி இப்பதானே போகுது வீட்டுக்கு.
ஆ.
வலிக்குது.
நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா கடையிலே சாப்பாடு வாங்கிக்கிட்டோம். மம்மி பாப்பாவுக்கு மட்டும் பால் வந்துட்டு காய்ச்சி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான், சென்னைக்கு வந்தாச்சு. இனிமேல் நம்ம பொழப்ப நம்ம பார்க்கணும்ல, அப்போ தான் நம்மளோட வண்டி ஓடும். இப்போ நான் போனோடனே வேலைக்கு கிளம்பிடுவேன். ஏன்னா ஆல்ரெடி வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை 2 நாள் லீவ் போட்டிருக்கேன்னா அப்புறம் மறுபடியும் லீவ் போட்டோம்னா அது தப்பாயிரும். நம்மளோட ரெஸ்பெக்டை நம்மளே கெடுத்துக்கக்கூடாது. மாமிட்ட வந்துட்டு அம்மா மருதாணி பிடிங்கி கேட்டிருந்தாங்க. மருதாணி அம்மா மாமி பிடிங்கி கொடுத்துருந்தாங்க. அதை வந்தோடனே அம்மா உணர்த்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சிப்ஸு, மிளகு, டீ தூள்லாம் என்னோடய நாத்தனார் எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க.
குமுளிக்கு போனப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னோட ஐ மீன் என் கசின்ஸ்க்கு அவங்களாம் கொஞ்சம் திங்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்க வாங்குறதுக்காக தான் நான் குமுளிக்கு போயிருந்தேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் எனக்கு ஏலக்காய் வாங்கி வச்சுருந்தாங்க. ஏலக்காய் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் வாங்கி எப்பயுமே வாங்கி வச்சுட்டு கொடுப்பாங்க கொஞ்சம் கொஞ்சம் ஏலக்காய். அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருந்தாங்க கொஞ்சம். இது பார்த்திங்கன்னா என்னோடய கசின்க்கு வாங்கி வச்சது. அப்புறம் எங்கள் அண்ணன் ஒய்ஃபும் வாங்கி கேட்டிருந்தாங்க. இந்த சாக்லேட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வாங்கினது. அப்புறம் நான் ஒர்க் பண்ணுறதுனால ஸ்கூலுக்கு போகிறோம்ல, அங்கேயும் கொஞ்சம் கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதனால ஸ்பைசஸ் பேக் மாதிரி கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இந்த எண்ணெய் பாட்டில் வந்துட்டு நல்லாயிருக்கும், அதனால் அதுவும் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸ்பைசஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குமே. இந்த தாமரை விதைன்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சம் இருந்துச்சு. சரி அஃப்ரீன் அம்மாவுக்கு அஃப்ரா குட்டிக்கு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு ஹர்ட் ஆகுதா அந்த மாதிரி இல்லை, எனக்கு ஹர்ட் ஆகுற மாதிரி தானே, என்ன சொல்கிறது, நீங்கள் மற்றவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி தானே இருக்குது நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்லாம். அதனால தான் நான் ரிப்ளை பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அவ்வளோதான். சாரி, ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா எனக்கு சாரி சொல்லணும்னு தோணலை, அது வந்துடுது டக்குன்னு. நீங்கள் பேசுனது தப்பு, அதுக்கு நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணேன், அவ்வளோதான். மற்றபடி எது கிடையாது, அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். நெய் வந்துட்டு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக விற்றுட்டு இருந்தாங்க, அதனால் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவ்வளோதான் நம்மளோட ஷாப்பிங்.